සියලු දෙනාටම ආයුබෝවන්. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sinhala Huru Vemu. இன்றைக்கு நாங்கள் பார்க்கவிருக்கிற பதிவு රැකියා தொழில் அல்லது රස්සාව வேலை. இன்றைக்கான காணொளிக்கு செல்லும் முன் நீங்கள் இப்போதான் எங்களின் சிங்கள ஹுருவமு யூடியூப் சேனலை முதல் முதலாக பார்வையிடுறீங்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் இடும் பதிவுகளை உடனுக்குடன் பார்வையிடலாம். மேலும் இதே போல பல சுவாரஸ்யமான காணொளிகளை நாங்கள் எங்களின் சிங்கள ஹுருமு யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ளோம். பார்வையிடாதவர்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கு, சென்று பார்வையிடலாம். இப்போ வாங்க நாங்கள் இன்றைக்கான பதிவினை பார்க்கலாம். රැකියා தொழில் රස්සාව வேலை. වතුකාරයා தோட்டக்காரர். ගිනි නිවන්නා தீயணைப்பாளர். කථිකාචාර්යා விரிவுரையாளர். මහාචාර්ය பேராசிரியர். දන්ත වෛද්‍යවරයා பல் மருத்துவர். மேசன் மேசன். වඩුවා தச்சன். දොස්තර வைத்தியர். පිරිසිදු කරන්නා சுத்தம் செய்பவர். ප්‍රවෘත්ති නිවේදිකාව செய்தி தொகுப்பாளர். කැමරා ශිල්පියා ஒளிப்பதிவாளர். மூர்த்தி ශිල්පියා சிற்பி. නර්තන ශිල්පියා நடனக் கலைஞர். ඉන්ද්‍රජාලිකයා மந்திரவாதி. කුඹල්කරුවා குயவன். නඩුකාරයා நீதிபதி. வாகன කාර්මිකයා வாகனம் பழுது பார்ப்பவர். නළුවා நடிகர். භාෂා පරිවර්තක மொழிபெயர்ப்பாளர்.
මස් වෙළෙන්දා இறைச்சி வியாபாரி. විදුහල්පති அதிபர். රියදුරා සාරථි. පොලිස් නිලධාරියා காவல் அதிகாரி. ලේකම් செயலாளர். ධීවරයා மீனவர். සිසු மாணவர்கள். ඇඳුම් සැලසුම්කරුවා ஆடை வடிவமைப்பாளர். කර්තෘ நூலாசிரியர். නීතිඥයා வழக்கறிஞர். වෙයිටර්වරියක් உணவு பரிமாறுபவர். ගණකාධිකාරී கணக்காளர். ඡායාරූප ශිල්පියා புகைப்படம் எடுப்பவர். කම්කරු தொழிலாளர்கள். ගුවන් සේවිකාව விமான பணிப்பெண். පශු වෛද්‍ය மிருக வைத்தியர். ඉංජිනේරුවා பொறியாளர். නිළිය நடிகை. ගුරුවරයා ආසිරියර්. කළමනාකරු முகாமையாளர். හෙදිය தாதி. චිත්‍ර ශිල්පියා ஓவியர். පුස්තකාලාධිපති நூலகர். டெய்லர் தையற்காரர். චිත්‍ර ශිල්පියා ஓவியர். තැපැල්කරු தபால்காரர். විදුලි ශිල්පියා மின் பணியாளர். ගායකයා பாடகர். ගොවියා விவசாயி. ගුරුතුමිය ஆசிரியை.
இதே போல இலகுவான முறையில் சிங்களம் கற்றுக்கொள்ள தொடர்ந்தும் நீங்கள் எங்களின் சிங்கள ஹுருவெமு சேனலுடன் இணைந்திருங்கள். Thanks for your lovely support. Keep watching.